வணக்கம். நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க. ஒரு நாள் நீங்கள் முடிவு பண்ணி அந்த கம்பெனிலேருந்து ரிசைன் பண்ணுறீங்க. இவ்வளோ நாள் வேலை பார்த்த கம்பெனிக்கு கொஞ்சம் கூட நன்றி இல்லாமல், கொஞ்சமும் தொழில் பக்தி இல்லாமல் இப்படி ரிசைன் பண்ணிட்டு போறியேன்னு உங்களை பார்த்து கேட்டால், அப்படி கேட்குறவங்க உங்களுக்கு பூமர் மாதிரி தெரிவாங்களா இல்லையா? ஏன்னா இப்போ தொழில் பக்திங்கிறது அவுட் ஆஃப் ஃபேஷன். தொழில் எதுக்கு பக்தி இருக்கணும்? அதுவும் நம்ம வேலை பார்க்குற முதலாளிக்கிட்ட எதுக்கு நமக்கு பக்தி இருக்கணும்? போக்கிரி விஜய் மாதிரி உனக்கு என்ன வேலை சொல்லு, நான் உனக்கு என்ன வேலை செய்யணும், நீ எனக்கு எவ்வளோ தருவ, இவ்வளவுதான் நம்மளை பொறுத்த வரைக்கும் வேலை. நம்ம வாழ்க்கையில் எந்த கேள்வியுமே கேட்காம அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய சில விஷயங்களில் இந்த தொழில் பக்தியோட இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது, தேசப்பற்று, தேசபக்தி. முதல்ல ஒரு தேசத்து மேலே எதுக்கு நமக்கு பக்தி வரணும்? அஃப்கோர்ஸ் நம்ம பிறந்த தேசத்து மேலே நமக்கு ஒரு ஈடுபாடு இருக்க தான் செய்யும். ஆனால் அது பக்தியாக மாறணும்னு யார் எப்போ சொன்னது? ஒரு தேசம், ஒரு நாடு அப்படிங்கிறது ஒரு சிஸ்டம். அந்த மக்கள் இல்லைன்னா அந்த தேசம் கிடையாது. அந்த மக்களை நிர்வகிக்கிற ஒரு சிஸ்டம் இல்லைன்னா இந்த மக்களால் ஒரு அங்கீகாரத்தோட அந்த நாட்டுக்குள்ளே வாழ முடியாது. ஸோ அந்த நாட்டுக்குள்ளே வாழ்கிற மக்கள் அந்த சிஸ்டமை மதித்து அதை ஃபாலோ பண்ணுற மக்களாக இருக்கணும். அப்போ தான் அந்த நாடுங்கிற சிஸ்டத்துக்கே மரியாதை. இது ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசி. இந்த கிவ் அண்ட் டேக் பாலிசிங்கிறது ஒரு ஜனநாயக நாட்டில் ரொம்பவே மதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏதாவது ஒரு பக்கத்தில் வெயிட்டை கூட்டினாலும் ஓவரால் சிஸ்டமும் குழஞ்சிரும். மக்கள், தேசம், அந்த தேசத்துக்குள்ளே தான் மக்கள் இருக்காங்க. ஆனால் அவர்கள் தேசம் இல்லை. தேசமும் மக்களும் வாழைப்பழமும் வாழைப்பழ தோலும் மாதிரி. உள்ள வாழைப்பழம் இருக்கிறதுனால தான் வாழைப்பழ தோலுக்கு மரியாதை. அதே மாதிரி வாழைப்பழ தோல் இருக்கிறதுனால தான் உள்ள வாழைப்பழம் பாதுகாப்பாக இருக்குது. இப்படி ஒரு பிரிக்கவே முடியாத தோலும் பழத்துக்குமான பந்தம் தான் தேசத்துக்கும் தேசத்தில் வாழ்கிற மக்களுக்குமான பந்தம். ஆஸ் பர் this ஜனநாயக நாடு கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸ் மாதிரி. அதாவது இந்த தோலும் அந்த பழமும் ஒரே நோக்கத்துக்காக செயல்படுற ஒரு பார்ட்னர்ஸ். நம்ம வாழ்கிற தேசத்து மேலே மக்களுக்கு ஏற்படுற பக்தியும் பற்றும் எவ்வளோ முக்கியமோ அதே அளவு அந்த தேசத்தை நிர்வகிக்கிற அந்த சிஸ்டம்ல இருக்கிறவங்க மக்கள் மேலே வைக்கிற பற்றும் மக்கள் நேசமும் ரொம்ப முக்கியமா இல்லையா? இப்போ இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த மக்கள் பிரதிநிதிகள் மக்களை பக்தியோடு அணுகுவாங்களான்னு கேட்டால் சில நேரம் அணுகுவாங்க ஓட்டு வாங்கும் போது. அப்போதான் அவங்க மக்கள் மீதான பக்தியை வெளிப்படுத்துவாங்க. அந்த பக்திக்கு பேரு மக்கள் பக்தின்னு வச்சுப்போம். மக்கள் தேசத்தின் மீது வைக்கிற பக்திக்கு பேரு தேசபக்தின்னு ஒரு டேர்ம் இருக்கு. ஆனால் அந்த டேர்ம் மட்டும் ரொம்ப வருஷமா ரொம்ப காலமாக நாடு உருவான காலத்துல இருந்தே நாட்டுப்பற்று, தேசபக்தி, தேசப்பற்றுன்னு மாற்றி மாற்றி நமக்கு புகுத்தப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஆனால் அதே சமயம் மக்கள் பக்தி, மக்கள் பற்று, மக்கள் மீது வைக்கப்பட வேண்டிய பற்றும் பக்தியும் பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கிறவங்களுக்கு மக்கள் பற்று, மக்கள் பக்திங்கிற டேர்மை சொன்னோம்னா நானும் மக்களில் ஒரு பகுதி தான், என் மேலேயே எப்படி நான் பக்தி வச்சுக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி உள்ள வருது. ஆனால் அப்படி பார்த்தா இந்த தேசங்கிறதே இந்த தேசத்தில் வாழ்கிற மக்களாகிய எங்களை சேர்ந்தது தான். அப்படி இருக்கும்போது நாங்களே எங்கள் மேலே எப்படி தேசபக்தியும் தேசப்பற்றும் வச்சுக்க முடியும் அப்படின்னு கேள்வி கேட்கலாம் இல்லையா? சரி, மக்கள் பற்று மக்கள் பக்தியை பற்றி பேசாத இந்த சிஸ்டம் தேசப்பற்று தேசபக்தியை மட்டும் எல்கேஜி படிக்கும் போதுல இருந்தே நமக்கு ஊட்டி ஊட்டி வளர்த்து நம்ம ரத்தத்தில் செலுத்த பார்த்துருக்காங்களே, அது ஏன்?
சிஸ்டமில் இருக்கிற மக்கள் பிரதிநிதிகளுக்கு மக்கள் பற்ற ஊட்டி வளர்க்க நினைக்காத போது மக்களுக்கு மட்டும் தேசப்பற்ற சின்ன வயசுலேருந்தே ஊட்டி வளர்க்கறதுக்கான காரணம் என்ன? ஒரு நாட்டோட மக்களுங்கிறது ரொம்ப பெரிய கூட்டம். அந்த மக்கள் எல்லாருமே ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தர்கிட்டையும் இந்த சிஸ்டம் எப்படி இயங்குது, இந்த நாட்டோட சிஸ்டத்தையோ இந்த நாடு இயங்குறதுக்காக தேவைப்படுற சில விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணியே ஆகணும் அப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் விளக்கத்தோட சொல்ல முடியாது. அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு சின்ன வயசுலேருந்து நீங்கள் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாத ஒரு பிம்பமாக இந்த தேசப்பற்றையும் தேசபக்தியையும் உங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே ஊட்டி வளர்த்துடுறாங்க. அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த கேள்வியும் கேட்காம உங்கள் நாட்டை நீங்கள் நேசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. நான் தேசப்பற்றோடும் தேசபக்தியோடும் இருக்கேன், அதே மாதிரி அவங்களும் மக்கள் பற்றோடவும் மக்கள் பக்தியோடவும் இருப்பாங்களா? அப்போ தானே தராசு ஈக்குவல் ஆகும். கொரியாவோ சைனாவோன்னு நினைக்கிறேன், அவங்களோட ஃபுட் ப்ராடக்டில் உள்ளே இருக்கிற ஃபுட்டு எந்த சைஸில் இருக்கோ அதே சைஸ் தான் வெளியே இருக்கிற ரேப்பரில் உணவு பண்டம் தின்பண்டத்தோட சைஸும் ஒரே மாதிரி இருக்கணும். ஏன்னா மக்கள் வெளியில் இருக்கிற இமேஜை பார்த்துட்டு உள்ளே இருக்கிற ப்ராடக்ட் பார்த்து ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. நம்மளுடைய தேசப்பற்று எந்த அளவுக்கு மலினமாக உபயோகிக்கப்படுகிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் Air India, Bharat Petroleum, Indian Oil. இதெல்லாம் ப்ரைவேட் ப்ராடக்ட் தானே. இதுக்கு எதுக்கு நாட்டோட பேரை வைக்கணும்? இந்த மக்களுக்கு நாட்டுப்பற்றை ஊட்டி வளர்த்துருக்கோம், அதனால நாட்டு மேலே இருக்கிற பற்றும் நாட்டு மேலே இருக்கிற பக்தியும் ஏதோ ஒரு வகையில் அந்த ப்ராடக்ட் மேலே ஒரு நம்பகத்தன்மையை மக்களுக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிற நோக்கத்தோட ஒரு ப்ரைவேட் கம்பெனி தனக்கான பேரில் நாட்டோட பேரை இணைக்கும் போது இது மக்களுக்கு நீங்கள் கொடுத்து வளர்த்த அந்த தேசப்பற்றையும் தேசபக்தியையும் யாரோ ஒரு தனி மனிதன் அதை ப்ராஃபிட்டாக கன்வெர்ட் பண்ண பார்க்குறான்னு தானே அர்த்தம். கொரியா மாதிரி கவருக்குள்ளே இருக்க ப்ராடக்ட்டும் வெளியில் இருக்கிற ப்ராடக்ட்டும் ஒரே மாதிரி பிரிண்ட் பண்ணுங்கன்னு நான் கேட்கல. குறைந்தபட்சம் நீங்கள் ஊட்டி வளர்த்த அந்த தேசப்பற்றையும் தேசபக்தியையும் நாங்கள் மதிக்கிற மாதிரி நீங்களும் மதித்து நடக்கலாம் இல்லையா? தப்பு பண்ணுற அரசியல்வாதிகளின் கடைசி புகலிடம் தேசப்பற்றும் தேசபக்தியும். தேசத்தை கேள்வி கேட்டால் நீங்கள் ஆன்டி நேஷ்னல் ஆயிடுறீங்க. தேசத்தில் வாழ்கிற மக்கள் ஆன்டி நேஷ்னல் ஆயிடுவாங்க. அதே சமயம் மக்களுக்கு எதிராக செயல்படுற ஒரு அரசியல்வாதி ஆன்டி பீப்புள் ஆக மாட்டான். ஆன்டி நேஷன் அப்படிங்கிற வார்த்தை தான் நம்மக்கிட்ட இருக்கே தவிர ஆன்டி பீப்புள் அப்படிங்கிற வார்த்தை நம்மக்கிட்ட இல்லை. தேசபக்தி தேசப்பற்று இருக்குது, மக்கள் பக்தி மக்கள் பற்று இல்லை. ஆன்டி நேஷன்னு இருக்குது, ஆனால் ஆன்டி பீப்புள்னு இல்லை. பக்தி பரஸ்பரம் ரெண்டு பக்கமும் இருக்கணும் தானே. தேசிய கீதத்தை அவமதிச்சா, தேசிய கொடியை அவமதிச்சா இந்தந்த தண்டனைன்னு சொல்லப்பட்டிருக்கே தவிர மக்களை அவமதிச்சா, மக்களை நிராகரிச்சா, மக்களை உதாசீனப்படுத்தினா இந்தந்த தண்டனை அப்படின்னு எந்த ஜனநாயக நாட்டிலையும் சொல்லப்படலை. தேசத்திற்கு நலம் பயக்காத ஒரு விஷயத்த பண்ணால் அவன் ஆன்டி நேஷன்னா, மக்களுக்கு நலன் பயக்காத ஒன்றத்தை பண்ணும்போது அவன் ஆன்டி பீப்புள் தானே. சுதந்திர தினத்தன்னைக்கு அர்ஜுன் படத்துலேருந்து பாட்டு போட்டால் அன்றைக்கி முழுக்க தேசப்பற்று பொங்கி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஏன் என்ன இதுக்குன்னு எந்த கேள்வியுமே கேட்காம முழு மனசோட அந்த ஃபீலிங்கை நம்ம உள்வாங்கிக்கிறோம். இப்படி கேள்வி கேட்காம நிறைய விஷயங்களை உள்வாங்கிக்கிறது கரெக்டாக? உள் வாங்கிக்கவே கூடாதுன்னு சொல்லலை, உள் வாங்கிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிக்கிறது நல்லது. அதனால தான் கொஞ்சோண்டு யோசித்தேன்.
கெட்ட விஷயங்களுக்கு மட்டும்தான் என்ன ஏதுன்னு கேள்வி கேட்டு ஆராய்ஞ்சு அதை ஃபாலோ பண்ணணும்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. நல்ல விஷயம்னு வரும்போது கேள்வி கேட்காம ஃபாலோ பண்ணலாம். ஆனால் நல்ல விஷயமாவே இருந்தாலும் அதையும் நம்ம கேள்வி கேட்கலாம் தானே? கேள்வி கேட்டு இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிட்டா இன்னும் சுலபமாக அதில் நம்ம இயங்கலாம்ல. அதுக்காக தான் கேட்குறேன். மக்கள் பக்தியும் மக்கள் பற்றும் நம்ம நாட்டில் எங்கே விற்குது? உலகம் முழுக்க இருக்கிற நாடுங்கிற அமைப்பில் ஒரு பக்கம் தராசு மட்டும்தான் வெயிட் ஏறிக்கிட்டே இருக்குது, எந்த கேள்வியும் கேட்கப்படாமல்.